காவேரிப்பாக்கம், சோளிங்கர், மயிலாடுதுறை, திருவாரூர், கரூர், கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம், திருப்பத்தூர், விழுப்புரம் சொர்க்கவாசல் திறப்பு மார்கழி மாதம் வளர்பிறை ஏகாதசி திதியில் கொண்டாடப்படும் வைகுண்ட ஏகாதசி விழா இன்று தமிழகம் முழுவதில் உள்ள பெருமாள் கோவில்களில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டம் காவேரிப்பாக்கம் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் ஆலயத்தில் இன்று சொர்க்கவாசல் திறக்கப்பட்டது. அதிகாலை முதல் நீண்ட வரிசையில் காத்திருந்த பக்தர்கள் சொர்க்கவாசல் திறந்தவுடன் கோவிந்தா கோவிந்தா என கோஷங்கள் எழுப்பி சாமி தரிசனம் செய்தனர். அதேபோல் ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் லட்சுமி நரசிம்மர் திருக்கோவிலில் பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவிக்கு சிறப்பு அபிஷேகமும் அலங்காரமும் செய்து மகா தீபாராதனைகள் நடைபெற்று மங்கள வாத்தியங்கள் முழங்கியவுடன் பரமபதவாசல் திறக்கப்பட்டது. இதனை 50க்கும் மேற்பட்ட கிராம பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் திரு இந்தலூர் பரிமள ரெங்கநாதர் ஆலயத்தில் ஏகாதசியை முன்னிட்டு பெருமாள் தங்க ரத்தின அங்கியில் உள்ள பிரகாரத்தில் ஊர்வலமாக எழுந்தருளினார். தொடர்ந்து பெருமாள் பாசுரங்களை பாட்டாச்சியர்கள் பாடி மகா தீபாராதனைகள் காட்டி பின் சொர்க்கவாசல் திறக்கப்பட்டு பெருமாள் வசந்த மண்டபத்திற்கு எழுந்தருளி பக்தர்கள் காட்சியளித்தார். திருவாரூர் மாவட்டம் திருக்கண்ணமங்கையில் உள்ள 108 திவ்ய தேசங்களில் 27வது திவ்ய தேசமான பழமையான பக்தவச்சல பெருமாள் ஆலயத்தில் சொர்க்கவாசல் திறப்பு இன்று அதிகாலை நடைபெற்றது. திருப்பாவை பாடல்கள் பாடப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று சரியாக அதிகாலை 5 மணிக்கு சொர்க்கவாசல் திறக்கப்பட்டது. அப்போது அங்கு கூடியிருந்த பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என பக்தி பரவசத்துடன் முழக்கங்களை எழுப்பி பெருமாளை வழிபட்டனர். கரூர் மேட்டுத்தெரு பகுதியில் ஸ்ரீ அபய பிரதான ரங்கநாத சுவாமி ஆலயத்தில் வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவிந்தா கோவிந்தா முழக்கத்துடன் திறக்கப்பட்ட சொர்க்கவாசல் வழியாக ரெங்கநாத சுவாமி எழுந்தருளினார். இதனை ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சாமி தரிசனம் செய்தனர். கள்ளக்குறிச்சி பெருமாள் கோவில் தெருவில் உள்ள ஸ்ரீ தில்லை கோவிந்தராஜன் பெருமாள் கோவிலில் அதிகாலை 4:15 மணியளவில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சியானது நடைபெற்றது. இதில் அதிகாலை முதல் நீண்ட வரிசையில் காத்திருந்த பக்தர்கள் சொர்க்கவாசல் திறப்பின் போது கோவிந்தா கோவிந்தா என கோஷங்களை எழுப்பி சாமி தரிசனம் செய்தனர்.
திருப்பத்தூர் மாவட்டம் துத்திப்பட்டு பிந்து மாதவர் பெருமாள் திருக்கோவிலில் 39ஆம் ஆண்டு ஸ்ரீ வைகுண்ட ஏகாதசி பெருவிழாவை முன்னிட்டு சொர்க்கவாசம் திறப்பு விழா மிகவும் விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பின்னர் தீபாராதனை நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் அடுத்த பஞ்சவடி பட்டாபிஷேகம் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி, ஸ்ரீ வாரி வெங்கடாச்சலபதி மற்றும் 36 அடி விஸ்வரூப பஞ்சமுக ஆஞ்சநேயர் சுவாமி கோவில் வண்ணப்பூக்கள் மற்றும் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு வைகுண்ட ஏகாதசி உற்சவம் சொர்க்கவாசல் நடை திறப்பு நிகழ்ச்சி நடந்தது. மூவர் ஸ்ரீ வாரி வெங்கடாச்சலபதி சுவாமிக்கு விசேஷ திருமஞ்சனம், திருவார்த்தனம் மற்றும் சாற்றுமுறை நிகழ்ச்சியும் ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு மோகினி அலங்காரம் நடைபெற்று அதிகாலை 5 மணிக்கு பரமபத வாசல் திறக்கப்பட்டு ஸ்ரீதேவி பூதேவி சமேத சீனிவாச பெருமாள் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். கும்பகோணம் 108 வைணவ தலங்களில் 20வது திவ்ய தேசமான கும்பகோணம் நாச்சியார் கோவிலில் சீனிவாச பெருமாள் கோவிலில் வைகுண்ட ஏகாதசி முன்னிட்டு சீனிவாச பெருமாள் வஞ்சுளவல்லி தாயார் முத்தங்கி அலங்காரத்தில் மங்கள வாத்தியங்கள் முழங்க பாட்டாட்சியர் பாசுரங்கள் பாட பரமபத வாசலை கடந்து வந்தார். அவருடன் ஏராளமான பெண்கள் உட்பட நூற்றுக்கணக்கானோர் பிரகார உலா வந்த சாமியை தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் கோழிக்குத்தி கிராமத்தில் ஒரே அத்தி மரத்தில் அமைந்துள்ள வானமுட்டி பெருமாள் எனப்படும் சீனிவாச பெருமாள் ஆலயம் அமைந்துள்ளது. பிரபல மகரிஷிக்கு பெருமாள் காட்சி தந்த இடம், பித்ரு தோஷம் சனி தோஷம் நீக்கும் ஆலயம் என்ற புகழ்பெற்ற இந்த ஆலயத்தில் சீனிவாசா பெருமாளுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று பாசுரங்கள் பாடி சொர்க்கவாசல் திறப்பு நடைபெற்றது. அப்போது பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என கூறி வானமூட்டி பெருமாள் என்கின்ற சீனிவாச பெருமாளை வணங்கி சென்றனர்.